நான் வந்து ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்காக நான் வெளியில் பதினேழு பேர் இன்வெஸ்டர்ஸ் கிட்டேருந்து பணம் வாங்கினேங்க. அப்போது என்ன சொன்னாங்க, அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குறேன்னு சொல்லி நான் வாங்கியிருந்தேன். ஸோ அது வந்து கொடுக்க முடியலைங்க, லாஸ் ஆச்சு. நான் வெஞ்சுரா செக்யூரிட்டிஸில் போட்டு லாஸ் ஆச்சு. அப்புறம் அதை நான் ஒத்துக்கிறதுக்காக நான் வாக்குமூலம் கொடுக்கறதுக்காக வந்துட்டேன்.
இப்போ நீங்கள் துபாய் போயிட்டீங்கன்னு சொல்கிறாங்க. துபாயிலிருந்து மறுபடியும் கொச்சின் ஏர்போர்ட்டுக்கு வந்தீங்களா?
ஆ, கொச்சின் ஏர்போர்ட் தாங்க.
இப்போ துபாயில் ரெண்டு பேர்த்துக்கிட்ட ஏமாத்தனேன்னு சொல்கிறாங்களே.
நவீன் பாலாஜி அவங்க ஏமாத்தல, லாஸ் ஆச்சு எனக்கு.
ஆ, இது என்ன ப்ரொசீஜரில் பணம் வாங்கி எப்படி நீங்கள் கொடுக்கறதுங்க புரியல. ஒரு லட்ச ரூபாய்க்கு.
இன்ட்ரெஸ்ட் ஒரு லட்ச ரூபாய்க்கு இருபதாயிரம் அந்த மாதிரி.
ஓகே, மொத்தம் எவ்வளோ பேர்த்துக்கு கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
இப்போ வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் கிட்ட இருக்குங்க.
இல்லை, அப்போவே டூ க்ரோர் சொன்னீங்க, இப்போ ஒன் க்ரோர் சொல்கிறீங்க மொத்தம்.
இல்லை, அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மொத்த அமௌண்ட்டு நான் சொல்கிறது டூ க்ரோஸு, கொடுக்க வேண்டிய பேலன்ஸ் இப்போ ஒன் க்ரோர் கிட்ட இருக்குது. இந்த ஜுவல்ஸ் இதெல்லாம் சேர்த்து.
ஓகே, உங்கள் அப்பா அம்மா கிட்ட தான் அந்த பணம் இருக்குது, மறுபடியும் வாங்கித்தாங்க அப்படி சொல்கிறாங்களே.
அப்பா அம்மா கிட்ட இரு இருக்கு, பணம் இருக்குது. பட் இப்போ எனக்கு கான்டாக்ட் இல்லை, அவங்க என் கான்டாக்ட், அதனால தெளிவாக எனக்கு தெரியல எவ்வளவு இருக்கிறது.
ஓகே, இப்போ த்ரெட்டன் பண்ணுறீங்க, பணம் கொடுத்தவங்ககிட்ட எல்லாம் வந்து நீங்கள் த்ரெட்டன் பண்ணுறீங்க, ஏதோ ஃபோட்டோ அனுப்பி அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ நான் ஏர்லியராக நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன் அவங்க மேலே.
ம்,
அது அது வந்து தப்பு தான். அதை நான் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன் சார்.
இப்போ இந்த பணம் கொடுத்தவங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி நீங்கள் திருப்பி தருவீங்க, எவ்வளோ நாளில் திருப்பி தருவீங்க?
ஜாப் ஏதாவது போய் தான் நான் ரிட்டர்ன் பண்ணணும். டைம் கேட்கலான்னு இருக்கேன், தெரியல என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல.
இப்போ உங்கள் அம்மா அப்பா கிட்ட பணம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
அம்மா அப்பா கிட்ட தெரியல, அது கான்டாக்ட் இல்லை அவங்க. இப்போ இந்த பிரச்சனைனால அவங்க கான்டாக்ட் விலகிட்டாங்க, ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ்னு.
இப்போ மொத்தம் எவ்வளோ பேர்த்திட்ட வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
பதினேழு பேர்.
அவங்க நாற்பது பேர் சொல்கிறாங்க.
இல்லைங்க, பதினேழு பேர் மொத்தம்.
Okay okay Ramesh.